ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது என்ன பண்ணியிருக்கோம்னா உப்பு விதைச்சிருக்கிறோம். நிலத்தை ஆல்ரெடி எவ்வளோ ஓட்டி போட்டு வந்தாலும் இப்போ உப்பு விதைச்சிருக்கோம். அந்த உப்பு எதுக்காக அப்படின்னா, கடலையில் வந்து வேர்க்கரையான் வெட்டினா செடி எல்லாமே செத்து போயிடும். அதனால் வேர்க்கரையான் வெட்டாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே உப்பு வந்து ஒரு பத்து இருபது பாக்கெட்டை வந்து விதைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து tractor மூலியமாக வேர்க்கடலையை உள்ளே நடவு பண்ணுறோம். இப்போ அந்த வேர்க்கடலையை வந்து ஒவ்வொரு கலப்பைக்கும் எப்படின்னா ஒவ்வொரு டியூப் மூலியமாக எப்படி உழுவுதுன்னு பாருங்கள். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக உளுந்துரும். முன்னாடி வந்து வந்து ஒவ்வொன்றா நம்ம மக்கள் வந்து கொத்தில் கொத்தி கொத்தி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டிராக்டர்லேயே ரொட்டேட் பண்ணி போடுறோம். இது வந்து என்னென்னா, நம்ம வந்து தண்ணி பாய்க்காமல் மழை பெஞ்சா இந்த செடி வர்றதுக்காக மானாவாரி கடலை, அதாவது கொடிக்கா அப்படிம்போம், அந்த கொடிக்கா கடலை வந்து வேர்க்கடலை வந்து போடுறோம். இது வந்து நம்ம காட்டில் இப்போ பாருங்கள் எப்படி ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது ஒவ்வொரு பருப்பாக அப்படின்ட்டு. இது என்ன ஸ்பீடில் உழுவுதோ, வண்டி என்ன ஸ்பீடில் மூவ் ஆகுதோ அந்த அளவுக்கு கேப் இருக்கும் ஒரு செடிக்கு ஒரு செடி. இப்படி தான் வந்து நம்ம மானாவாரி சாகுபடி பண்ணுறோம் வேர்க்கடலையை. இது வந்து மெயினாக வந்து சொந்த யூஸுக்காகவும் வீட்டு எண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்காகவும் சொந்த எண்ணெய்க்காகவும் நாங்கள் போடுறோம். அது போக மீதி உள்ள பருப்பை அடுத்த வருஷம் வந்து நாங்கள் வெ விதை பருப்பாக வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு மக்களோட ஆட்கள் வேலையை குறைச்சி இப்போ டிராக்டர்லேயே வந்து பருப்பு போட்டு இது எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ ஆடி மாதம் வந்து மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்சதுனால இப்போது போட்டிருக்குறோம். போட்ட பருப்பெல்லாம் நல்லா முளைச்சிடும். முளைச்சதுக்கப்புறம் மறுபடியும் மழை பெஞ்சுது அப்படின்னா இது வந்து செடியை வந்து நம்ம எந்த அளவுக்கு பராமரித்து கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மகசூல் இருக்கும். பாருங்கள் மக்களே, நம்ம வயலில் எப்படி கடலை வேர்க்கடலை வந்து இந்த வருஷம் போட்டிருக்கான்னு.